தமிழகத்தில் வாக்கு எண்ணும் பணியில் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு பேர் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி தெரிவித்திருக்கிறார். அது குறித்து நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கை பணியில் நுண் பார்வையாளர்கள் நாலாயிரத்து ஐநூறு பேர் உட்பட முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும், வாக்கு எண்ணிக்கையின் போது ஒவ்வொரு மேஜையிலும் தனித்தனியான வீடியோ பதிவு நடைபெறும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி தெரிவித்திருக்கிறார். மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வரும் ஜூன் நாலாம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் குறித்து இன்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையில் தேர்தல் முடிவுற்ற மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் பங்கேற்ற கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வாக்குப்பதிவு ஏற்பாடுகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தின் வாக்கு எண்ணிக்கை முன்னேற்பா முன்னேற்பாடுகள் குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி கூறியதாவது: தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது மையங்களிலும் நாற்பத்தி மூணு கட்டிடங்களில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு அறைகளில் நடைபெற்றிருக்கிறது. பொதுவாக ஒரு வாக்கு எண்ணிக்கை அறையில் பதினாலு மேஜைகள் போடப்பட்டிருக்கும். வாக்காளர்கள் எண்ணிக்கை, பதிவான வாக்குகள் எண்ணிக்கை அடிப்படையில் தேவைப்படும் இடங்களில் கூடுதல் மேஜைகள் தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்று அமைக்கப்படும். குறிப்பாக அனைத்து மையங்களிலும் சேர்த்து வாக்கு எண்ணிக்கைக்கு மூவாயிரத்தி முந்நூறு மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை பணியில் பத்தாயிரம் பணியாளர்கள், அவர்களுக்கு உதவியாக மின்னணு இயந்திரங்கள் எடுத்து வருதல் உள்ளிட்டவற்றிற்காக இருபத்தி நாலாயிரம் பேர் நுண் பார்வையாளர்களாக நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான முதல் கட்ட பயிற்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அடுத்த கட்டமாக பயிற்சி அளிக்கப்பட்டு ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை பணியில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். வாக்கு எண்ணிக்கை காலை எட்டு மணிக்கு சம்பந்தப்பட்ட மையங்களில் தொடங்கும். முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும் நிலையில் தொடர்ந்து எட்டு முப்பது மணிக்கு மின்னணு இயந்திரங்களில் பதிவான வாக்கு எண்ணிக்கையும் தொடங்கும். மின்னணு வாக்குகள் எண்ணப்படும் போதே தபால் வாக்குகளின் எண்ணிக்கையும் தொடர்ந்து நடைபெறும். அதே நேரம் தபால் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பின்னரே இறுதி சுற்று மின்னணு வாக்கு இயந்திர இயந்திர வாக்குகள் எண்ணி இறுதி முடிவு முடிவு அறி அறிவிக்கப்படும். வாக்கு எண்ணிக்கைக்கான ஒவ்வொரு மேஜையிலும் எண்ணும் போது பணி கேமராக்களில் பதிவு செய்யப்படும். இது தவிர சுற்றியுள்ள நிலவுகளும் நிகழ்வுகளும் வீடியோ பதிவு செய்யப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி தெரிவித்திருக்கிறார்.